ஒருமுறை ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் தங்களில் யார் பெரியவர் என்ற போட்டி எழுந்தது. அவர்கள் தங்கள் பலத்தை நிரூபிக்க மேருமலையை கையாண்டனர். ஆதிசேஷன் மேருமலையை சுற்றி வளைத்து கொள்ள வாயு பகவான் தனது வேகத்தால் ஆதிசேஷனை விடுவிக்க முயற்சித்தார். இந்த போட்டியில் மேருமலை சிறு சிறு துண்டுகளாகி நாலா பக்கமும் சிதறியது. அவை ஒவ்வொன்றும் சிவலிங்கமாக மாறியது. அப்படி உருவானதே கொடுமுடி மகுடேஸ்வரர் கோவில் என்று சொல்லப்படுகிறது. பிரம்மன் இந்த தலத்துக்கு வந்து வழிபட்டதால் பிரம்மபுரி என்றும், திருமால் பூஜித்ததால் ஹரிஹரபுரம் என்றும், கருடன் இத்தல இறைவனை பூஜித்து தேவலோகம் சென்று அமுதம் கொண்டு வந்ததால் அமுதபுரி என்றும் இந்த தலத்துக்கு பல பெயர்கள் உள்ளன. ஈரோடு மாவட்டத்தில் அமைந்திருக்கும் கொடுமுடி திருத்தலம் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய 3 பேராலும் பாடப்பட்ட இந்த ஆலயம் தேவார பாடல்கள் பெற்ற 274 சிவாலயங்களில் 210வது திருத்தலமாக திகழ்கிறது. கோவிலின் முன்பு காவேரி ஆறு செல்கிறது. கொடுமுடியில் இருந்துதான் காவேரி கிழக்கு நோக்கி திரும்பி பாய்ந்து செல்கிறது. இந்த ஆலயத்தில் சிவன், பிரம்மா, திருமால் ஆகிய மும்மூர்த்திகளும் கோவில் கொண்டிருக்கும் ஒரே தலமாக இது விளங்குகிறது. திருவண்ணாமலையில் மலையே சிவனாக இருப்பதாக ஐதீகம். அதுபோல இங்கு மலையின் முடியே சிவலிங்கமாக காட்சியளிப்பதால் இது கொடுமுடி என்று அழைக்கப்படுகிறது. இங்கு எழுந்தருளியுள்ள சிவபெருமானை மகுடேஸ்வரர் என்று அழைக்கிறார்கள். இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தி ஆவார். மகுடேஸ்வரரின் திருக்கல்யாணத்தை காண்பதற்காக படைப்பு கடவுளான பிரம்மதேவனும் காக்கும் கடவுளான திருமாலும் இந்த திருத்தலத்திற்கு வந்ததாக தல வரலாறு சொல்கிறது. இங்குள்ள வன்னிமரம் சுமார் 3000 ஆண்டுகள் பழமையானது. சிலர் இந்த மரம் அதையும் விட பழமையானது, இதன் வயதை கணக்கிட முடியவில்லை என்று சொல்கிறார்கள். இந்த ஆலயத்தில் 3 முகம் கொண்ட பிரம்மதேவனை தரிசனம் செய்யலாம். வன்னி மரத்தின் அடியில் இவர் தரிசனம் தருகிறார். ஆதிசேஷனால் உருவான ஆலயம் என்பதால் இங்கு நாகர் வழிபாடு மிகவும் விசேஷம். இந்த ஆலயத்தில் ராகு கேது வழிபாடு செய்தால் அந்த தோஷங்கள் விரைவில் நீங்கும். மேலும் திருமண தடை உள்ளவர்களும் இங்கு வந்து வழிபடுகிறார்கள். குழந்தை பேறு கிடைக்கவும் வழிபடுபவர்களின் எண்ணிக்கை ஏராளம் ஏராளம்.